காட்டுக்கே உரிய ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கம் மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களும் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். நட உட பாவனையில ஒரு கம்பீர தோற்றங்கிறது இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காராக இருந்தாலும் சரி, எல்லாருமே சமமாக பாவிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாத குணம் உங்களுக்கு உண்டுனாலுமே குழந்தைத்தனமான மனசுக்கு சொந்தக்காரங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது. கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில கடைசி வரைக்குமே ஒரு உறுதியாக நின்று போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. இது மற்றவங்க பார்வைக்கு ஒரு பிடிவாதம் தலக்கண மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே கொண்ட கொள்கையில தவறாது நடக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த உலகத்துல இவங்க எடுத்து வைக்கக்கூடிய கருத்து கூட சரியானதாக தான் அமையும். அறிவு கூர்மை, ஆய்வுத்திறன் செய்யக்கூடிய திறமை, இது எல்லாமே இவங்க கருத்துக்கு ஒரு 100க்கு 90% இது சரியாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தாங்க. நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. இதனால இயல்பாகவே இவங்களுக்கு ஒரு வீரம், விவேகம், கோவங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கோவங்கிறது உங்களுக்கு அதிகப்படியாக இருந்தாலுமே தேவையில்லாமலாம் கோபப்பட மாட்டீங்க. கோவத்துலையுமே ஒரு அர்த்தங்கிறது நிறைஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு கோவம் இருக்குதோ அந்த அளவுக்கு குணவான்களாகவும் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே நீங்கள் ஒரு கோவப்படுறா இருந்தாலுமே கோவப்படுறதுங்கிறது எப்படி வெளிப்படுத்துவீங்கன்னா, அந்த கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ எதாக இருந்தாலும் தூக்கி போடுறதோ கீழே போட்டு உடைக்கிறது கிடையாது. வார்த்தையின் மூலமாக தான் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வார்த்தையாக இருந்தாலும் திருவார்த்தையாக பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இது வரைக்குமே உறவினர் வகையால் குடும்ப வாழ்க்கையிலுமே நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருக்கலாம். எவ்வளவுதான் தர்ம சிந்தனையோடு செயல்பட்டாலுமே, நல்ல எண்ணங்களோடு செயல்பட்டாலுமே நல்ல மாற்றங்கிறது ஏற்பட்டிருக்காது. இன்பம் துன்பம் சமந்தான் உணர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இது வரைக்குமே பல வகையிலும் துன்பங்கள் தான் நிறையா இருந்திருக்கும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே உடல்நல பாதிப்பு, ஏதாவது ஒரு வகையில் சங்கடம்னு ஒன்று போனால் ஒன்றுங்கிற மனநிலையில் தான் இருந்திருப்பீங்க. இனி குதுகாலம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் அற்புதமான வாய்ப்பு ஏற்பட போகுது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் மட்டும் கவனமாக இருந்துட்டு இருந்தால் போதும். வார்த்தைகளை கண்ணாடி பாத்திரம் மாதிரி கீழே விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறது வேண்டாம். எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பேசும்போதுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி ராசியை பொறுத்த வரைக்குமே 4ல புதன் பகவான் வரார். 10ல குரு இருந்து உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்வையிடுறதால சுபகாரிய பேச்சுவார்த்தை சிறப்பாக நடக்கும். செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாக முடியும். வேலையிலுமே படிப்படியான உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, எல்லாமே தீர்ந்துடும். மனசுல தைரியத்தை மட்டும் கைவிடாதீங்க. கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆறுல சுக்கிரன் இருக்கிறப்ப எழில் சனி அமர்ந்து ராசியை பார்க்கறது நன்மை தர அமைப்பாக இருக்காது. கணவன் மனைவி பேச்சுக்களில் தேவையில்லாத பிரச்சனை தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே பழைய விஷயத்தை கிளறாதீங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக செயல்படுறது நல்லது. நீங்கள் விரும்பின பொருளை இந்த நேரத்தில் கொஞ்சம் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் உடைமைகளை, உங்கள் பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. சுக்கிரன் செவ்வாய் இணைப்புங்கிறது வாகன இயக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விபத்து ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதால வாகன பயணத்தில் கவனமாக இருங்க. எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் எடுத்தும் கவுத்தும் செய்யாதீங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். தேவையில்லாத வம்பு வழக்குகளை ஈடுபட வேண்டாம். மற்றபடி சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலம் நல்ல காலம் தான். முடிஞ்சா பக்கத்தில் எந்த ஆஞ்சநேயர் கோவில் இருந்தாலுமே சரி, தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நலமா மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பார்க்குறாரு. தனலாப அதிபதி புதன் சுகஸ்தானத்துல இருக்கிறது. முக்கியமான கிரகங்களுங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. கடந்த காலத்துல பல நெருக்கடிகள் நீங்க சந்திச்சிருக்கலாம். அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைச்ச வேலை எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய நேரம் தான். வியாபாரமும் நல்ல முறையில் நடக்கும். புதுசாக நிறைய ஒப்பந்தம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்க மேல வெறுப்பு கொட்டினவங்க எல்லாமே மனசு மாறின்னு உங்களுக்கு ஆதரவு ஒத்துழைப்பு தருவாங்க. குடும்ப உறவுகளோட நல்ல புரிந்துணர்வு உண்டாகும். மன ரீதியாக ஏற்பட்டிருந்த பல சங்கடம் நீங்கும். சொந்த வீடு, மன, வாகனம் இந்த மாதிரியான சிந்தனை அதிகமாக இருக்கும். சொத்து விஷயத்துல ஏற்பட்டிருந்த வம்பு வழக்கு குறைய ஆரம்பிக்கும். தாயோட ஆரோக்கியத்திலையும் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். தொடர்ந்து நீங்களுமே இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மாணவர்கள் கல்வி ரீதியாக கொஞ்சம் கவனம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப நலனுக்காக பெண்கள் சேமிப்பை இந்த நேரத்தில் உங்களுக்கு தருவாங்க. எதுலையுமே வெற்றி காணக்கூடிய நேரம் தான். அரசாங்க வகையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய காரியம் அனுகூலமாக முடியும். ஆரோக்கிய குறைபாடு வைத்தியத்தில் கட்டுப்படக்கூடிய நேரம். தொடர்ந்து வில்வ அர்ச்சனை செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. சிவபெருமான வழிபாடு செய்ய பாருங்க. சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான பொறுப்பு உங்கள் வாழ்க்கை முழுவதுமே சிவபெருமான வழிபாடு செய்யறதும், அதே மாதிரி நீங்கள் முன்னோரை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்கிறது தான். இந்த ரெண்டு வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். ஜோதி வழிபாடுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை தரக்கூடிய நேரம். பல விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய வாய்ப்பு. அதனால தொடர்ந்து நீங்கள் ஜோதி வழிபாடுகளை செஞ்சுட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா அமையும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்லா இருக்குது. கமிஷன் வியாபாரம் மாதிரி செய்யக்கூடியவங்களுக்குமே நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய நேரம். மருத்துவர், வழக்கறிஞர் எந்த துறையில இருந்தாலுமே இந்த நேரத்தில் பயனடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேசி வச்ச திருமணங்கிறது இந்த நேரத்தில் கொஞ்சம் தாமதத்தை தான் ஏற்படுத்தும். ஆனால் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம், மனசங்கடம் நீங்கக்கூடிய வாய்ப்பு. எதிரிகளை கொஞ்சம் இந்த நேரத்தில் இடையூறு தந்தாலுமே மன உறுதியோடு செயல்பட்டீங்கன்னா உங்கள் அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சிக்கலான பல காரியங்களுக்கு துணிச்சலான ஒரு முடிவு எடுக்க போறீங்க. மன நிம்மதி இதனால் ஏற்பட போகுது. அதே மாதிரி வாழ்க்கை துணை ஆசைப்பட்ட பல விஷயத்தை நீங்கள் வாங்கி கொடுக்க போறீங்க. இதனால குடும்பத்துல நல்ல நிலைமை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
சகோதர ரீதியா பண உதவி நீங்களும் செய்யக்கூடிய நேரமா இந்த நேரத்துல அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே இந்த காலத்துல பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சூழ்நிலை அறிந்து செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா இந்த மாசத்துல நீங்க நிதானமா செயல்பட வேண்டிய வாய்ப்பு இந்த மாசம் முழுவதுமே இருக்குது. எல்லாத்துலயுமே எடுத்தோம் கவுத்தோம் செய்யாதீங்க, கவனமா இருக்கிறது நல்லது. சப்தமஸ்தானத்துல சனி பகவானும் அஷ்டமஸ்தானத்துல ராகுவும் தன குடும்பஸ்தானத்துல கேதுங்கிற நிலைமை நெருக்கடிங்கிறது ஆரம்பத்துல அதிகமா இருக்கும். திறமைங்கிறது சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். அதனால நெருக்கடி ஏற்படாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை அவசியம். குடும்பத்திலையுமே வார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும், கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வரவு செலவுல கவனமாக இருக்க பாருங்க. புதியவங்களை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்க வேண்டாம், அதனால நெருக்கடி தான் ஏற்படும். எதுவுமே நீங்களே முன்னு நின்று செய்யறது நல்லது. உடல்நிலையில கவனமாக இருக்க பாருங்க. பூர்வீக சொத்து விவகாரங்களை இந்த நேரம் ஆரம்பத்தில் பிரச்சனை ஏற்படும், அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. பிள்ளைகளோட நலன்லையும் கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. சாதகமான சஞ்சாரங்கிறது புதனுடைய நிலை, இதனால புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்குது. பிரச்சனை சமாளிக்கக்கூடிய சக்தி இதனால கிடைக்கும். செஞ்சுட்டு வர தொழிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் வேலை பார்க்குற இடத்துலையுமே கூட இருக்கக்கூடியவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. வீண் பிரச்சனை தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் மன வருத்தத்தை தேடி தருமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவசர முடிவு, ஆவேச பேச்சுங்கிறது வேண்டாம், அதை எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி வீட்டுக்காரர்களை எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனம் கொடுக்கறது நல்லது. வெற்றி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு முழு ஈடுபாட்டோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். புதிய முயற்சி செய்கிறத விட வழக்கமாக இருக்கக்கூடிய வேலையில கொஞ்சம் கூடுதலாக கவனம் செஞ்சுட்டாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நெருக்கடிங்கிறது இதனால் இருக்காது. உங்கள் நட்சத்திராதிபதி சுக்கிரனோட சஞ்சார நிலை சாதகமாக இல்லைங்கிறது தான் உண்மை. கிரகங்களோட சஞ்சார நிலையுமே எதிர்மறையாக இருக்கிறதால எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தான் செய்யணும். பின்விளைவை பற்றி யோசிக்காமல் செஞ்சுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சுட்டு பல விஷயத்துல வருத்தப்படாதீங்க. சூரியனும் சனியும் ராகுவும் உடல்நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கி தருவார். இந்த பரம்பரை நோய் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உடல்நிலையில கவனமா இருங்க. முன்னெச்சரிக்கை செயல்படுறது நல்லது. உடலை நேரேற்றமா வச்சிருக்க பாருங்க. வரவு செலவுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சிக்கனமான நடவடிக்கை மேற்கொள்றது தான் நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை அனுசரிச்சு போகிறதும் வாழ்க்கை துணையோட ஒரு ஆலோசனை கேட்டு செயல்படுறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத செலவை தவிர்க்கிறது, தேவையில்லாத பேச்சை தவிர்க்கிறது, இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலே நல்ல மாற்றம் உண்டாகும். கடன் கொடுக்கறது வாங்குறதுலையும் கவனமாக இருக்க பாருங்க. இந்த மாசத்துல மாசம் முழுவதுமே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. குழந்தைகளோட நலன்ல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. வார்த்தையில ரொம்ப ரொம்ப நிதானம் தேவைப்படக்கூடிய காலகட்டம்.
எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி புதன் பகவான் தந்தாலுமே எல்லா வகையிலும் உங்கள் செயல்பாட்டில் நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறதா நல்லது. தொடர்ந்து இந்த நட்சத்திரக்காரங்க குல தெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்குது. இதனால இந்த மாதம் முழுவதுமே சிறப்பு தான். சுய ஜாதகத்தில் திசா புத்தி சாதகமாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். மாதம் முழுவதுமே சூரிய பகவான் பஞ்சம ஸ்தானத்தில் இருக்கிறதால உடல்நிலையிலும் மனசுலையும் ஏதோ ஒரு குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் கவனமாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆலோசனை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்க மற்றவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எந்த சங்கடமும் இல்லை. யார்கிட்டையும் கோபத்தையோ பிரச்சனையும் இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டுட்டு போகாதீங்க. வழக்கமான வேலையில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். குழந்தைகள் மேலேயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. எதுவுமே உங்களுடைய கண்காணிப்பில் வச்சுக்கிறது நல்லது. தொடர்ந்து இந்த நேரத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதால, புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் அற்புதமான பலன்தான். இந்த நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.